Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் வெக்கேஷன்லாம் எப்படி போகுது குட்டீஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் என்ன ஆதரவு தந்த எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி தெரிவித்து உங்களை வேறுபடுத்த விரும்பலை. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு அளித்தவங்க அத்தனை பேருக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
നമ്മളെ അളവ് വന്നപ്പോൾ നല്ല കിട്ടലാട്ടോ.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் எக்ஸிபிஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
അല്ലേ?
வந்து ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டி ஃபிஷ்ஷு. ஸோ நல்லா, அதாவது நம்ம கடல்லையே போய் வந்து உள்ளார பார்க்குற மாதிரி இருந்துச்சு இந்த எக்ஸிபிஷனில் வந்து. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ பாருங்கள், வந்து நான் வந்து பார்த்தது வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஆக்சுவலி நானே வீடியோவாக தான் பார்த்தேன். எனக்கு என்னோடய பிரதர் தான் அனுப்பிச்சிருந்தாங்க. வந்து அங்கே வயநாட்டில் வந்து ஃபிஷ் எக்ஸிபிஷன் வந்து இங்கெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அங்கே வந்து நேச்சுரலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒன்று ஒன்றா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று வந்து என்னென்னா, நான் ரொம்ப வந்து உங்களுக்கெல்லாம் வந்து சந்தோஷமாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து எனக்கு வந்து என்னை இது வரைக்கும் உங்கள் ஆதரவு வந்து ரொம்ப தந்திருக்கீங்க. வந்து இனிமேலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ வந்து நீங்கள் எப்பொழுதும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் தந்த ஆதரவுகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மேற்கொண்டு என்ன வார்த்தைகள் சொல்கிறதுன்னு தெரியல. ஆதரவு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து கடலில் இருக்கிற ஃபிஷ் அத்தனையுமே பார்த்த மாதிரி இருந்துச்சு.
അല്ലെങ്കിൽ മോളിൽ ഇവിടെ കൊണ്ടുവരാൻ പട്ടിണിക്കിട മനുഷ്യരുണ്ടോ?
பட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு மீன் எல்லாமே வந்து குட்டி குட்டி மீன்லேருந்து பெரிய பெரிய மீன் வரைக்கும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மீனோட ஆர்டிக்கல் கூட நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். மீன் வந்து வளர்க்கலாமா, வந்துட்டு வீட்டில் எந்த மாதிரி மீன் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த திசையில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஷார்ட்ஸையும் போய் பாருங்கள். நிறையா மீன் வந்து அந்த இடமே வந்து இப்போ அந்த மாதிரி அந்தமானு அப்புறம் சென்னை இந்த மாதிரி தானே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எக்ஸிபிஷனே இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள், நான் பார்த்ததை வந்து உங்களுக்கும் அனுப்பியிருக்கேன், பாருங்கள். எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவை தாங்க, தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன குட்டி குட்டி மீன்லாம் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக கலர் கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பச்சை, சிகப்பு, மஞ்சள், க்ரீன், எல்லோ எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே.
അല്ലേ?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
പെരുന്നാളിന് മുന്നേ വരികയാണെങ്കിൽ പെരുന്നാളിന് മുന്നേ വരണം.
சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
പെരുന്നാളൊക്കെ ഒടുക്കത്തെ തിരക്കായിരിക്കും.
நீங்களும் பாருங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க.
വെക്കേഷൻ ആയില്ലേ?
இது வரைக்கும் தந்த ஆதரவுக்கு வந்து நான் எத்தனை thanks சொன்னாலும் அது பத்தாது, எத்தனை மகிழ்ச்சி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தொடர்ந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி வந்து நீங்கள் வந்து லைக் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நான் தொடர்ந்து வீடியோ போட எனக்கு வந்து ரொம்ப உதவும். ஸோ பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சம்மர் வெக்கேஷன்னால எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து அக்னி நட்சத்திரம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. இன்னொன்று தண்ணி நிறையா குடிங்க. குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி நிறையா கொடுங்க, மோர் கொடுங்க. ப்ளஸ் வந்து நேச்சுரலான ஐட்டம்லாம் கொடுங்க. வந்து ஜூஸஸ்லாம் வந்து பழங்களை வந்து ஜூஸஸ் ஆக்கி அந்த மாதிரி கொடுங்க வந்து. ஸோ வந்து நல்ல இயற்கையான உணவாக பார்த்து கொடுங்க. இந்த வெக்கேஷன் வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபிஷ்ஷை வந்து டேங்கை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அண்ணா. அதனால் இது வந்து ஃபஸ்ட்டாக போட வேண்டியது நான் லாஸ்ட்டாக போட்டேன். ரொம்ப நன்றி friends, thank you so much.